இங்கிலாந்தில் வீட்டு வாடகை அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இம்முறை கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில் நிலவும் காலநிலை தொடர்பான புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. சவுத்போர்ட் நகரில் மூன்று சிறுமிகளை கொலை செய்த குற்றவாளிக்கான விசாரணை இன்று இடம்பெற்றது. இதில் குற்றவாளி பேச மறுத்திருக்கின்றார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை கேலி செய்கின்ற ஒரு பாடல் இப்பொழுது பிரித்தானியாவில் மிகவும் பிரபலமாகி இருக்கின்றது. அந்த பாடலை ஒலிபரப்பு செய்வதற்கு பிபிசி நிறுவனம் மறுத்திருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில் நிலவுகின்ற காலநிலை தொடர்பாக மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் இன்று புதிய தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இம்முறை கிறிஸ்துமஸ் வந்து ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்காது என துயரமான செய்தி ஒன்றை அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது ஒயிட் கிறிஸ்துமஸ் எனப்படுவது கிறிஸ்துமஸ் காலப்பகுதியில் சினோ கொட்டுவதை குறிக்கும். இம்முறை பெரும்பாலான மக்கள் சினோ கொட்ட வேண்டும் என எதிர்பார்த்திருந்தார்கள். ஒவ்வொரு வருடமுமே இந்த எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. அதனைத்தான் ஒயிட் கிறிஸ்துமஸ் என குறிப்பிடுவார்கள். ஆனால் இம்முறை எதிர்பாராத விதமாக ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்காது என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. கிறிஸ்துமஸ் கால பகுதியில், அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் லேசான காற்று வீசும் எனவும், குறிப்பிட்ட சில பகுதிகளில், அதாவது வடமேற்கு ஸ்கொட்லாந்து பகுதிகளில் மழை பெய்யும் எனவும், ஏனைய பகுதிகளில் வந்து மிதமான காலநிலை நிலவும் எனவும் காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. எனவே பொதுமக்கள் எதிர்பார்த்தது போல இம்முறை சினோ பொழிவு இருக்காது எனவும், எதிர்பார்க்கப்பட்டது போல ஒயிட் கிறிஸ்துமஸாக இருக்காது எனவும் காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. யூகேயை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டிலையும் அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பத்து ஆகிய ஆண்டுகளில் பெருமளவிலான ஸ்னோ பொழிவு இடம்பெற்று மிகப்பெரிய ஒயிட் கிறிஸ்துமஸாக இருந்தது இந்த ஆண்டு கால பகுதிகளில். அதன் பின்னர் சொல்லிக்கொள்ளும்படியாக குறிப்பிடக்கூடிய அளவு ஸ்னோ பொழிவு இருக்கவில்லை என்று காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. சவுத்போர்ட் நகரில் மூன்று சிறுமிகளை கொலை செய்த கொலையாளி மீதான விசாரணை இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணை லிவர்பூல் கிரவுன் கோர்ட்டில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விசாரணையின் போது சிறைச்சாலையில் இருந்தபடியே வீடியோ கால் மூலமாக பிரதான கொலையாளியாகிய அக்சல் ருடா குபானா கலந்து கொண்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட நீதிபதியால் கேட்கப்பட்ட எந்த ஒரு கேள்விக்கும் அவர் பதில் வழங்கவில்லை என சொல்லப்படுகின்றது. இதற்கு தொழில்நுட்ப கோளாறும் ஒரு காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் நீதிபதி கேட்ட கேள்விகள் வந்து அவருக்கு சரியான முறையில் வந்து விளங்கல என்று சொல்லி, இருந்த போதிலும் கூட கொலையாளிக்கு அருகிலே இருந்த கிளாக் உத்தியோகத்தர் ஒருவர் நீதிபதி சொன்னவற்றை அவருக்கு சொல்லியிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அதற்கும் கூட அவர் பதில் வழங்க மறுத்திருக்கின்றார். எனவே இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளையில் இந்த கொலையாளி மீது, அதாவது பதினெட்டு வயதுடைய அக்சல் ருடா குபானா மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. மூன்று கொலை சம்பவங்கள், பத்து கொலை முயற்சி சம்பவங்கள் உள்ளிட்ட பதினாறு குற்றங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை மன்னிக்கப்பட முடியாத குற்றங்கள் என நீதிபதி அறிவித்துள்ளார். அதேவேளையில் ஆக்ஸ்போர்ட் நகரில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட்டில் இன்று ஒரு வித்தியாசமான வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபருக்கு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு பத்தொன்பது வயதுடைய இளைஞர் தறிகட்டு கண்மண் தெரியாமல் காரோடி ஏனைய இளைஞர்கள் மேல மோதி மூன்று இளைஞர்கள் வந்து அதுல கொல்லப்பட்டிருக்கணும். அவர் ஏற்படுத்தின அந்த விபத்துல வந்து மூன்று டீனேஜ் வயதுடைய இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளியாகிய பத்தொன்பது வயது தோமஸ் ஜோன்சனுக்கு வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒன்பது வருடங்களும் நான்கு மாதங்களும் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் கார் ஓடிக்கொண்டு போயக்குள்ள இவர் போன பாதை வந்து முப்பது மைல் பெர் அவர் அந்த ஸ்பீட் உள்ள ஒரு பாதையில போயிருக்கிறார். ஆனா அப்படி கார்ல போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து நண்பர்களோட கார்ல போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து இவர் டீனேஜ் வயதுடையவர் என்பதால் வந்து விளையாட்டுத்தனமா என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, கார் ஓடிக்கொண்டு போயக்குள்ள இந்த லாஃபிங் கேஸ் இருக்கு தானே, நைட்ரஸ் ஆக்சைடுன்னு சொல்லி ஒரு கேஸ், அதை வந்து பலூன்ல இருந்து அதை என்ன செய்கிறாருன்னு சொன்னா வாய்க்குள்ள இழுத்துருக்கார். இழுத்து சிரிச்சு விளையாடி கொண்டு போயிருக்கார். இவரும் இவருடைய நண்பர்களும் வந்து இந்த பலூன்ல இருக்கிற அந்த கேஸை சுவாசிச்சு அப்ப சிரிப்பு இருந்தானே சிரிச்சு சிரிச்சு ஃபன்னா விளையாட்டா போயிருக்கணும். அப்படி போய்க்குள்ள வந்து முப்பது மைல் பெர் ஹவர்ல போக வேண்டிய அந்த வீதியில வந்து ஹண்ட்ரட் மைல் வேகத்துல போயிருக்கணும், நூறு மைல் வேகத்துல வந்து போயிருக்கணும். அப்படி போய்க்குள்ள வந்து விபத்து ஏற்பட்டு மூன்று இளைஞர்களுக்கு மேல கொண்ட காரை மோதி அந்த மூன்று இளைஞர்களும் வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த மூன்று இளைஞர்கள் மேலே தான் அந்த கார் மோதப்பட்டது. அதோட இவர் பயணம் செய்த அந்த கார், அதாவது முப்பது மைல் வேகத்துல போக வேண்டிய கார் வந்து நூறு மைல் வேகத்துல போயிருக்கு. அந்த காருக்கு என்ன நடந்ததுன்றதையும் நீங்கள் இப்ப படத்துல பார்க்கலாம். இந்த விபத்துல வந்து இந்த ஜோன்சனும் வந்து படுகாயமடைந்து நினைவு இல்லாமல் இருந்திருக்கிறார் நீண்ட காலம் ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கு பிறகு இவர் மேல வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது தனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை என்று சொல்லியிருக்கார். ஏனென்று சொன்னா இவருக்கு கூட உயிர் ஆபத்து ஏற்படும் வகையில் இவர் படுமோசமான முறையில வந்து காயமடைஞ்சிருக்கிறார். எனவே குறிப்பிட்ட இந்த நபர் பூரணமாக குணமாகும் வரை காத்திருந்த நீதிமன்றம் இன்று அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்து குறிப்பிட்ட இந்த குற்றவாளிக்கு வந்து ஒன்பது வருடங்களும் நான்கு மாதங்களும் ஆகிய சிறை தண்டனை வழங்கியிருக்கிறது.
எனவே நாங்கள் எத்தனையோ வகையான விபத்துக்களை கேள்விப்பட்டிருப்போம். போனை பார்த்து கொண்டு கார் ஓடி விபத்துக்கள், அப்படியான விபத்துக்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பலூன்ல வந்து லாஃபிங் கேஸை சுவாசிச்சு சிரிச்சு சிரிச்சு கொண்டு போய் விபத்தை ஏற்படுத்தினது இப்போதான் கேள்விப்படுறோம். எனவே கார் ஓடைக்குள்ள வந்து இப்படியான நடவடிக்கைகளை வந்து தவிர்க்கணும். எனவே டீனேஜ் வயதில் இருப்பவர்கள் இந்த மாதிரியான விளையாட்டுத்தனமாக கார் ஓடுறதை வந்து தவிர்க்கணும். இதனால வந்து அனாவசியமாக மூன்று உயிர்கள் வந்து இழக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியவை. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை கேலி செய்து உருவாக்கப்பட்ட ஒரு பாடல், கிறிஸ்துமஸுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடலை வந்து பிபிசி ஒலிபரப்பவோ அல்லது ஒளிபரப்பவோ மறுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு சர்ச்சை ஒன்று உருவாகி இருக்கிறது. என்ன விஷயம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் வந்து விண்டர் ஃபியூவல் பேமெண்ட்டை வந்து கட் பண்ணியிருக்குது. அதனால வந்து இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல, இந்த குளிர்காலத்துல வந்து பல லட்சக்கணக்கான முதியவர்கள், பென்ஷன் எடுப்பவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். எனவே இதனை கண்டித்து இது வந்து அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கருப்பு புள்ளி என்று கூட நாங்கள் சொல்லலாம். எனவே இதனை கண்டித்து இந்த விண்டர் ஃபியூவல் பேமெண்ட் கட் பண்ணப்பட்டதால பாதிக்கப்பட்ட முதியவர்களுக்கு வந்து நிதி சேகரிக்கும் முகமாக ஒரு பாடல் ஒன்று உருவாக்கப்பட்டு, ஒரு சேரிட்டி அமைப்பால வந்து ஒரு பாடல் ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த பாடல் வந்து இப்போ யூகேல வந்து பயங்கர ஃபேமஸ், நம்பர் ஒன்னா இருக்காம் அந்த பாடல். அந்த பாடலை ஒளிபரப்புவதற்கோ ஒலிபரப்புவதற்கோ ஏனைய தொலைக்காட்சி நிறுவனங்களும் வானொலி நிறுவனங்களும் வந்து மறுத்திருக்குது. ஏன்னு சொன்னா பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை வந்து கேலி செய்கிற பாடல் என்றபடியால சட்ட சிக்கல் வரும் என்றபடியால. இருந்த போதிலும் கூட பிபிசி வந்து அதனை கண்டிப்பாக ஒலிபரப்பு செய்யணும் அல்லது ஒளிபரப்பு செய்யணும் என்று சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா பிபிசி வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு ஊடகம், அது வந்து கட்டாயம் வந்து இப்படியான விஷயங்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும் என்று சொல்லி என்ன பாட்டுன்னு சொன்னா freezing this Christmas, freezing this Christmas என்றதான் அந்த பாடலினுடைய பேர். இது வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை வந்து கேலி செய்யும் விதமாக உருவாக்கப்பட்ட பாடல். இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டுல இன்னும் ஒரு பாட்டு ஒன்று வந்ததாம், லோன்லி this Christmas என்று சொல்லி. அது ஒரு ஃபேமஸான பாடலாம். அந்த பாடலை இமிட்டேட் செய்துதான் இந்த பாடல் உருவாக்கப்பட்டிருக்காம். எனவே இந்த பாடலில் உள்ள வரிகள் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மட்டும் நல்ல சந்தோஷமா கிறிஸ்துமஸ் கொண்டாடுவார், அவர் மட்டும் நல்ல ஓமான இடத்துல இருப்பார், ஆனா எங்களுடைய முதியவர்கள் வந்து குளிருக்கு நடுங்கினம், இந்த கிறிஸ்துமஸ் கால பகுதியில வந்து நிறைய முதியவர்கள் பாதிக்கப்படுவினம் என்று சொல்லி இந்த பாடல் வரிகள் சொல்லுது. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு நேரடியாக விமர்சனம் செய்கிற இந்த பாடலை வந்து ஒளிபரப்பவோ அல்லது ஒலிபரப்பவோ பிபிசி வந்து இப்ப மறுத்திருக்குது. அவர்கள் வந்து அதுக்கு இடம் கொடுக்கணும் என்று சொல்லி இப்பொழுது கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பிபிசி மேல ஒரு ப்ரெஷராக மாறி இருக்கின்றது. எனவே வரும் நாட்களில் இந்த பாடலை வந்து பிபிசி ஒலிபரப்புமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த பாடல் வந்து இப்போ யூடியூப்ல வந்து பயங்கர ஃபேமஸாக போய் கொண்டிருக்குது. நீங்கள் இந்த பாடலை கேட்கணும் என்று சொன்னால் ஃப்ரீசிங் this Christmas என்று சொல்லி நீங்கள் யூடியூப்ல தேடினீங்கன்னு சொன்னால் இந்த பாடல் வரும். எனவே இந்த பாடலை ஒலிபரப்பு செய்து அல்லது ஒளிபரப்பு செய்து தன்னுடைய நடுநிலைமை தன்மையை பிபிசி நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பரவலான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
இங்கிலாந்தில் வீட்டு வாடகை அதிகரித்திருப்பதாக ஓ என் எஸ் எனப்படும் தேசிய புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையான இந்த பதினோரு மாத காலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கிலாந்துல வந்து வீட்டு வாடகைகள் வந்து ஒன்பது தசம் மூன்று சதவீதத்தால வந்து அதிகரிச்சிருக்காம். அதாவது வந்து நூற்றி பதினாறு பவுண்ட்ஸால வந்து அதிகரிச்சிருக்காம். அதன் அடிப்படையில் இப்ப வந்து இங்கிலாந்துல வந்து டூ பெட்ரூம் ஹவுஸ் ஒன்றினுடைய சராசரி வாடகை சராசரி வாடகை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் என்று. அதாவது இப்போ நீங்க நினைக்கலாம், இப்போ லண்டன் போன்ற பகுதிகளில் இருப்பவர்கள் யோசிக்கலாம், டூ பெட்ரூம் ஹவுஸ் வந்து எப்படி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி. அது அப்படி இல்லை, இது வந்து சராசரி தொகை மட்டும்தான். இப்போ லண்டனில் வந்து டூ பெட்ரூம் ஹவுஸ் வந்து சில வேளை ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ் கூட போகலாம் சில இடங்களில். அதே நேரம் எங்கேயாவது ஒரு கிராம பகுதிகளில் ஒரு ரிமோட்டான ஏரியாவில் வந்து அது சில வேளை தொள்ளாயிரம் பவுண்ட்ஸு கூட போகலாம். எனவே எல்லாத்தையும் கூட்டி வருகின்ற அந்த சராசரி தொகை தான் வந்து டூ பெட்ரூம் ஹவுஸுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் இங்கிலாந்தில். எனவே வந்து இது வந்து கடந்த வருடம் ஒப்படைக்குள்ள கடந்த வருடம் இதே காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்கையில் நூற்றி பதினாறு பவுண்ட்ஸால் வந்து அதிகரிச்சிருக்காம். அதாவது ஒன்பது தசம் மூன்று சதவீதத்தால் வந்து அதிகரிச்சிருக்காம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சூழ்நிலையில வாடகை மிகவும் குறைந்த பகுதியாக ஸ்கொட்லாந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்கொட்லாந்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ பெட்ரூம் ஹவுஸ் ஒன்றினுடைய சராசரி வாடகை வந்து எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ். அதே நேரம் வேல்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ பெட்ரூம் ஹவுஸ் ஒன்றினுடைய சராசரி வாடகை தொள்ளாயிரத்தி எண்பது பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுவே இங்கிலாந்தில் வந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே தேசிய புள்ளி விவரவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த பதினோரு மாதங்களில் இங்கிலாந்தில் வீட்டு வாடகை படிப்படியாக அதிகரித்து தற்பொழுது ஒன்பது தசம் மூன்று சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.